இன்றைக்கு இந்த வீடியோ உங்களிடம் வந்தது சாதாரணமாக இல்லை. இதை நீங்கள் தேடி வரவில்லை. இந்த வீடியோ தான் உங்களை தேடி வந்திருக்கிறது. காரணம், இன்று சிவன் உங்களை நேரடியாக அழைக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நீங்கள் உள்ளுக்குள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். நான் சரியான பாதையில தானா இருக்கிறேன்? என்னுடைய முயற்சிகள் ஏன் இப்படி தடைபடுகிறது? எனக்கு நல்லது எப்போது நடக்கும்? நான் தனியாக இருக்கிறேனா என்ற எண்ணங்கள் உங்களை அமைதியல்லாமல் செய்திருக்கிறது. இந்த எண்ணங்களுக்கே இன்று சிவன் பதில் சொல்ல வந்திருக்கிறார். நீங்கள் இப்போது கேட்கிற இந்த வார்த்தைகள் உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் ஏற்கனவே ஒரு அசைவை ஏற்படுத்தியிருக்கும். ஏனென்றால் சிவன் பேசும்போது அது காதுகளுக்கு மட்டுமல்ல, ஆத்மாவுக்கு நேரடியாக சென்று சேரும். நீங்கள் கடந்த காலத்தில் செய்த ஒவ்வொரு முயற்சியும் வீணாகவில்லை. நீங்கள் விழுந்த நேரங்களும் தோற்றதாக நினைத்த தருணங்களும் அனைத்தும் உங்களை இன்றைய நிலைக்கு கொண்டு வரத்தான் நடந்தது. அதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் சிவன் அதை முழுமையாக அறிந்திருக்கிறார். நீங்கள் தாங்கிய வலி யாருக்கும் தெரியவில்லை. வெளியில் நீங்கள் சிரித்தாலும் உள்ளுக்குள் சுமந்த பாரம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சில நேரங்களில் நீங்கள் யாரிடமும் சொல்ல முடியாமல் தனியாக அழுதிருக்கலாம். கடவுளே, எனக்கு ஏன் இப்படி என்று நீங்கள் மனதுக்குள் கேட்ட அந்த ஒவ்வொரு கேள்வியும் சிவன் காதில் விழுந்திருக்கிறது. அதற்கான பதில்தான் என்று இந்த செய்தி. சிவன் உங்களை சோதிக்கவில்லை, உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் தாங்கிய பொறுமை, நீங்கள் கற்றுக்கொண்ட அமைதி, நீங்கள் வளர்த்து கொண்ட சக்தி, இவையெல்லாம் சாதாரண மனிதருக்கானவை அல்ல. அதனால்தான் உங்கள் பாதை எளிதாக இல்லை. எளிதான பாதையில் சென்றவர்கள் எளிதாக மறைந்து விடுவார்கள். ஆனால் நீங்கள் நிலைத்து நிற்க வேண்டியவர். அதனால்தான் சிவன் உங்களை மெதுவாக ஆழமாக உருவாக்கி கொண்டிருக்கிறார். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் தொடங்குகிறது. அது வெளியில் உடனே தெரியும் மாற்றமாக இருக்காமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் உள்ளத்தில் அமைதி வர ஆரம்பிக்கும். காரணம் இல்லாமல் பயந்த மனம் மெதுவாக தைரியத்தை கற்றுக்கொள்ளும். தேவையில்லாத எண்ணங்கள் விலகும். சில மனிதர்கள் தானாகவே உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகுவார்கள். சில புதிய வாய்ப்புகள் எதிர்பாராத நேரத்தில் உங்களை தேடி வரும். இது எல்லாம் தற்செயல் அல்ல. நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் மிகவும் பாதுகாக்கப்பட்டவர். உங்களுக்கு எதிராக நடந்த விஷயங்களே உங்களை பாதுகாக்க உதவி இருக்கிறது. உங்களை விட்டு சென்றவர்கள், உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களை மதிக்காதவர்கள், அவர்கள் இல்லாமல் போனதால் தான் இன்று நீங்கள் முற்றிலும் உடைந்து போகவில்லை. அதை இப்போது நீங்கள் உணர முடியாமல் இருக்கலாம். ஆனால் விரைவில் புரிந்து கொள்வீர்கள். சிவன் சொல்கிறார், இனிமேல் நீ உன்னை சந்தேகிக்க வேண்டாம். நீ எடுத்த முடிவுகள் எல்லாம் தவறானவை இல்லை. அந்த நேரத்தில் உன்னால் முடிந்த சிறந்த முடிவுகள்தான். இன்று நீ பின்னால் பார்த்து குறை சொல்லிக் கொண்டிருப்பது உன் வளர்ச்சியின் ஒரு அடையாளம். அதனால் உன்னை நீ தண்டிக்காதே. உன்னை நீ மன்னித்துக்கொள். உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டதற்காக நீ வருத்தப்பட்டாய்.
ஆனால் அந்த கதவுகள் திறந்திருந்தால் நீ இன்று இருப்பதை விட அதிக வலியில் இருந்திருப்பாய். அதனால் சிவன் சில விஷயங்களை உன்னிடமிருந்து விலக்கினார். அது தண்டனை அல்ல, அது பாதுகாப்பு. நீ புரிந்து கொள்ளும் நாள் விரைவில் வரும். இன்று சிவன் உன்னை நேரடியாக அழைக்கிறார் என்றால் அது ஒரு உறுதியான அறிகுறி. நீ தனியாக இல்லை, நீ மறக்கப்பட்டவன் இல்லை. உன் நேரம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முன் உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அவசரம் வேண்டாம், ஒப்பிடல் வேண்டாம். பிறர் வாழ்க்கையை பார்த்து உன் மதிப்பை குறைத்து பார்க்காதே. உனக்கு கிடைக்க வேண்டியது உன்னை கண்டுபிடித்தே தீரும். அதை தடுக்க யாராலும் முடியாது. சில நேரங்களில் தாமதம் இருக்கும், ஆனால் மறுப்பு இல்லை. சிவன் கொடுப்பது தாமதமாகலாம், ஆனால் அது நிரந்தரமாக இருக்கும். அதனால்தான் உன் வாழ்க்கை வேகமாக மாறவில்லை, ஆழமாக மாறுகிறது. இன்று இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தை தொடர்ந்திருந்தால் அது சிவன் உன்னுடன் பேச ஆரம்பித்து விட்டார் என்பதற்கான அறிகுறி. இனிமேல் நீ எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு முடிவிலும் ஒரு அமைதி இருக்கும். அந்த அமைதிதான் சிவன் உன்னோடு இருப்பதற்கான சான்று. உனக்கு இன்னும் தெரியாத நல்ல செய்திகள் உன் வழியில் இருக்கிறது. நீ இதுவரை பார்த்ததை விட நல்ல நாள்கள் உன்னை காத்திருக்கிறது. அதற்கு நீ தகுதியானவன். அதற்காக நீ உருவாக்கப்பட்டவன். சந்தேகம் வந்தால் இந்த வார்த்தைகளை நினைவில் வைத்துக்கொள். இன்று சிவன் உன்னை அழைத்திருக்கிறார் என்றால் உன் வாழ்க்கை இனிமேல் பழைய மாதிரி இருக்காது. நீங்கள் இந்த செய்தியை தொடர்ந்து கேட்கிறீர்கள் என்றால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. சாதாரணமாக மனம் தயாராக இல்லாதவர்கள் இத்தனை நேரம் கவனம் செலுத்த முடியாது. ஆனால் உங்கள் உள்ளம் இப்போது கேட்க தயாராக இருக்கிறது. காரணம், நீண்ட காலமாக அடக்கி வைத்த உணர்வுகள், சொல்ல முடியாத ஆசைகள், வெளியில் காட்ட முடியாத வலிகள் எல்லாம் இப்போது விடுபட விரும்புகிறது. அதற்கான அனுமதியை தான் சிவன் இப்போது உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்கள் கடந்த நாட்களில் அனுபவித்த குழப்பம், தூக்கமின்மை, தனிமை, காரணமில்லாத சிந்தனைகள் எல்லாம் திடீரென்று வந்தவை அல்ல. அது ஒரு மாற்றத்திற்கு முன் வரும் அமைதியின்மை. பழையது உடைந்து புதியது உருவாகும் நேரத்தில் மனித மனம் இப்படித்தான் நடந்து கொள்கிறது. அந்த மாற்றத்தின் மையத்தில் இப்போது நீங்கள் நிற்கிறீர்கள். அதனால்தான் எல்லாம் ஒரே நேரத்தில் கனமாக உணர்கிறது. ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உடைப்பு இல்லாமல் உருவாக்கம் நடக்காது. சிவன் உங்களிடம் ஒன்று தெளிவாகச் சொல்லுகிறார். நீ இதுவரை நம்பியவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் போனது உன் தவறு இல்லை. நீ அதிகமாக உண்மையாக இருந்தாய், அதிகமாக அன்பாக இருந்தாய், அதிகமாக பொறுமையாக இருந்தாய். இந்த உலகம் எல்லாருக்கும் அந்த அளவுக்கு தயாராக இல்லை. அதனால் நீ உடைந்தாய். ஆனால் அந்த உடைப்பு உன்னை பலவீனமாக மாற்றவில்லை, உன்னை ஆழமாக மாற்றியது. உன் வாழ்க்கையில் நீ கேட்ட சில விஷயங்கள் உடனே கிடைக்கவில்லை என்பதற்காக நீ உன் பக்தியை, உன் நம்பிக்கையை சந்தேகிக்க வேண்டாம். சில ஆசைகள் தாமதமாக கிடைக்க காரணம், அவை கிடைக்கும் போது நீ அதை தாங்கும் அளவுக்கு வலிமையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக.
நீ இன்று கேட்டதை 5 வருடங்களுக்கு முன் பெற்றிருந்தால் அது உன்னை காயப்படுத்தி இருக்கும். ஆனால் இப்பொழுது அது உன்னை உயர்த்தும். சில நேரங்களில் நீ உன்னை பார்த்து கேள்வி கேட்டிருப்பாய், நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன், மற்றவர்களுக்கு எல்லாம் எளிதாக நடக்கிறதே என்று. அதற்கு சிவன் சொல்லும் பதில் இது: மற்றவர்கள் வெளியில் சிரிப்பதை மட்டும் நீ பார்க்கிறாய். அவர்கள் உள்ளுக்குள் சுமக்கும் போராட்டம் உனக்கு தெரியாது. ஆனால் உன் போராட்டத்தை நீ நேரடியாக எதிர்கொண்டாய். அதனால் உன் பயணம் உண்மையானது. உன்னை குறைத்து பேசிய வார்த்தைகள், உன்னை புறக்கணித்த செயல்கள், உன் திறமையை மதிக்காத பார்வைகள் எல்லாம் ஒரு நாள் உன் வெற்றிக்கு சாட்சியாக மாறும். அந்த நாளில் நீ பழிவாங்க விரும்ப மாட்டாய். காரணம், அந்த இடத்தை நீ கடந்து விட்டிருப்பாய். அதுதான் சிவன் தரும் உயரம். மேலே கொண்டு போய் கீழே பார்த்தால் இரக்கம் மட்டும் இருக்கும். இனிமேல் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தானாகவே சரியாக ஆரம்பிக்கும். நீ அதிகமாக முயற்சி செய்யாமல் இருந்தாலும் சில வாய்ப்புகள் கதவை தட்டும். காரணம், நீ உன் பாடங்களை கற்றுக்கொண்டாய். நீ இப்போது எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு முடிவிலும் ஒரு தெளிவு இருக்கும். முன்பு போல் குழப்பமில்லை. இதுதான் சிவன் உன் வாழ்க்கையில் செயல்பட ஆரம்பித்த அறிகுறி. உன் உள்ளம் இப்போது அமைதியாகவும் தருணங்களில் பழைய நினைவுகள் வந்து தொந்தரவு செய்யலாம். அது இயல்பானது. ஆனால் அவை உன்னை மீண்டும் இழுத்துச் செல்ல வரவில்லை. உனக்கு நீ எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்பதை நினைவூட்ட வருகிறவை. அதனால் அவற்றை எதிர்த்து போராட வேண்டாம். அமைதியாக பார்த்து கடந்து போ. சிவன் உன்னை அழைக்கிறார் என்றால் அது நீ இன்னும் பெரிய பொறுப்புக்கு தயாராக இருக்கிறாய் என்பதற்கான அடையாளம். அது பணமாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், நிலையாக இருக்கலாம், ஆன்மீக வளர்ச்சியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது உன்னை பயமுறுத்தும் அளவுக்கு பெரியதாக தோன்றும். ஆனால் அது உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை விரிவாக்க வருகிறதே தவிர நீ ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை இப்போது உணர ஆரம்பிப்பாய். சில நேரங்களில் காரணம் இல்லாமல் மனம் அமைதியாக இருக்கும். சில நேரங்களில் திடீரென்று நம்பிக்கை வரும். சில நேரங்களில் எல்லாம் சரியாகிவிடும் என்ற ஒரு உறுதி உள்ளுக்குள் தோன்றும். இதை யாரும் உனக்குள் போட்டுவிட முடியாது. இது உன் ஆத்மா சிவனுடன் இணையும் போது இயல்பாக வரும் உணர்வு. உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களை நீ எல்லோரிடமும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அமைதியாக பார்த்துக்கொள். சில ஆசீர்வாதங்கள் மௌனத்தில் வளர வேண்டும். அதிக சத்தம் போட்டால் அவை கலைந்து போய்விடும். அதனால் உன் சந்தோஷத்தை உள்ளுக்குள் வைத்துக் கொண்டு உன் பயணத்தை தொடரு. சிவன் உனக்கு சொல்லும் கடைசி விஷயம் இதுதான். நீ தாமதமாக வரவில்லை. நீ தவறான பாதையிலும் இல்லை. உன் பயணம் உனக்கான நேரத்தில், உனக்கான வேகத்தில் சரியாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. உன்னை நம்பு. உன் அனுபவங்களை மதிக்க கற்றுக்கொள். இனிமேல் உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நல்ல மாற்றத்திற்கும் இன்று நீ கேட்ட இந்த அழைப்பே அடிப்படை. இந்த வார்த்தைகள் உன் மனத்தில் ஆழமாக பதிந்தால் அது ஒரு தொடக்கம். உன் வாழ்க்கை இனிமேல் மெதுவாக ஆனால் உறுதியான முறையில் மாறும். நீ தேடிய பதில்கள் வெளியில் இல்லை, அவை உன் உள்ளத்தில் தான் இருந்தது. இன்று சிவன் உன்னை அழைத்ததன் காரணம் அதை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்க்கை ஒரு புதிய நிலைக்கு வரும். கடந்த காலத்தின் பிழைகள், தோல்விகள், வலிகள் அனைத்தும் உன்னை உருவாக்கும் கருவியாக மாறும். நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு சவாலும் உன் உள்ளத்தை வலுவாக்கியது.
இன்று உன்னிடம் வரும் இந்த செய்தி உனக்கு சொல்வது என்னவென்றால், உன் வாழ்க்கை முழுவதும் சிவனின் அருள் காக்கப்பட்டு வருகிறது. நீ எவ்வளவு பயப்படுகிறாய் என்பதோ, எவ்வளவு சந்தேகம் கொண்டிருக்கிறாய் என்பதோ முக்கியமில்லை. காரணம், சிவன் உன்னை பார்த்து உன்னிடம் நேரடியாக பேசுகிறார். இது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். உன் உள்ளத்தில் நீ அனுபவிக்கும் அமைதி, நீ எதிர்கொள்ளும் சவால்களை சமாளிக்கும் வலிமை, உன் மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ளும் திறன், all of these are signs of Shiva's presence. நீங்கள் கடந்த காலத்தில் விட்டுவிட்ட வாய்ப்புகளை நினைத்து வருந்த வேண்டாம். அந்த வாய்ப்புகள் உன்னை இப்போதைய நிலைக்கு கொண்டு வந்ததாக நினைத்து மகிழுங்கள். காரணம், இப்போது நீ முழுமையாக உருவாகி உன் பயணத்தில் முன்னேற தயாராக இருக்கிறாய். சிவன் உன்னிடம் சொல்லும் மற்றொரு முக்கியமான விஷயம், உன் வாழ்க்கையில் யாரையும் குறை கூறாதே. யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அதை கவலைப்படுத்தாதே. மனிதர்கள் எல்லோருக்கும் தங்களது மனம், அனுபவம், எண்ணம் வேறுபட்டது. ஆனால் உன் பயணம் தனித்துவம் கொண்டது. உன்னோடு நடக்கும் அனைத்தும் உன் கண்ணோட்டத்திற்கு சரியாக அமைந்துள்ளது. இதற்கான நம்பிக்கை உனக்கு தேவையானது. உன்னுடைய கனவுகள், ஆசைகள், வளர்ச்சிக்கான முயற்சிகள் அனைத்தும் இன்று ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குகின்றன. இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும். கடந்த காலம் உனக்கு வழிகாட்டியதாக நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது உன்னுடைய மனதை வலுவாக்கியது. நீ அனுபவித்த ஒவ்வொரு தோல்வியும், ஒவ்வொரு சோகம், ஒவ்வொரு பிரச்சனையும் உன்னுடைய உள்ளத்தை சுத்தமாக்கி உன்னை தயாரித்தது. இன்று உன்னிடம் வரும் இந்த நேரடி செய்தி உன் வாழ்க்கையில் முன்னேற ஒரு அறிவுறுத்தல். உன் உள்ளத்தில் உருவாகும் இந்த அமைதி உன்னுடைய எண்ணங்களை தெளிவுபடுத்தும். நீ எதற்காக போராடுகிறாய், எது உன் வாழ்க்கையில் உண்மையானது என்பதை உணர ஆரம்பிப்பாய். இதற்காக நீ கடந்த காலத்தில் கண்டுவிட்ட அனைத்தையும் மறக்க வேண்டியதில்லை. அவை உன்னோடு சேர்ந்து உன்னை உருவாக்கும் கருவியாக இருக்கின்றன. சிவன் உன்னிடம் சொல்லும் மற்றொரு முக்கியமான விஷயம், நீ எப்போதும் துணிச்சலாக இருக்க வேண்டும். பயம் உன்னை கட்டுப்படுத்த அனுமதிக்காதே. கடந்த காலத்தில் சந்தித்த துன்பங்கள் உன்னை பலமாக்கின. இப்போது நீ மீண்டும் ஒரு புதிய முயற்சிக்கு தயாராக இருக்கின்றாய். அதற்காக நீ எப்போதும் மனதை உறுதியுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். உன் மனதில் உருவாகும் சந்தேகங்களை நீ ஒரே நேரத்தில் சமாளிக்க வேண்டும். பிறர் உன்னோடு ஏன் மாறவில்லை, உன் வாழ்க்கை ஏன் இப்படி என்று சிந்திக்க வேண்டியதில்லை. அவை உனக்கு தேவையில்லாத எண்ணங்கள். நீ உன்னோடே நிற்கும் போது உன் பயணத்தில் எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது. இந்த செய்தியை கேட்ட பிறகு உன் உள்ளம் மெதுவாக அமைதியுடன் நிரம்பும். நீ எதிர்கொள்ளும் சவால்கள் உன்னை குறிக்காமல் உன்னுடைய திறனை வெளிப்படுத்தும் கருவியாக மாறும். நீ எவ்வளவு வலியில் இருந்தாலும் நீ ஒவ்வொரு நாளும் முன்னேறுவாய். உன் மனதில் உருவாகும் நம்பிக்கை உன்னோடு சேர்ந்து உன்னை வழிநடத்தும். சிவன் உன்னோடு பேசுவதன் மூலம் நீ தனியாக இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இன்று ஆரம்பமாகும் மாற்றம் உன்னை முன்னேற்றுவதற்கான ஒரு முக்கிய அத்தியாயம். கடந்த காலத்தில் உனக்கு ஏற்படும் தோல்விகள், பிரச்சனைகள், ஏமாற்றங்கள் அனைத்தும் உன்னோடு சேர்ந்து உன்னை பலமாக்கின.
இப்பொழுது உன்னிடம் வரும் இந்த நேரடி செய்தி சிவன் உன்னோடு பேச ஆரம்பித்தார் என்பதை குறிக்கும். நீ கடந்த காலத்தில் அனுபவித்த சவால்களை நினைத்து வருந்த வேண்டியதில்லை. அவை உன்னுடைய மனத்தை வலுவாக்கின. நீ அனுபவித்த ஒவ்வொரு வலி, ஒவ்வொரு சோகம், ஒவ்வொரு துன்பமும் உன்னை புதிய நிலைக்கு கொண்டு வந்தது. அந்த அனுபவங்கள் இல்லாதிருந்தால் நீ இன்று இருக்கும் உன்னுடைய வலிமையை பெற முடியாது. சிவன் உன்னோடு நேரடியாக பேசுகிறார் என்பதால் உன் வாழ்க்கை இனிமேல் பழைய மாதிரி இருக்காது. உன் உள்ளத்தில் அமைதி, உறுதி, நம்பிக்கை ஆகியவை விரைவில் தோன்றும். உன் மனம் இனிமேல் குழப்பமின்றி தெளிவுடன் செயல்படும். இது உன் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்துக்கான அடையாளம். நீ எப்போதும் தனியாக இல்லை என்பதை உணர வேண்டும். உன் பயணத்தில் சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் உன்னோடு சேர்ந்து உன்னை வடிவமைக்கும் கருவியாக இருக்கிறது. அடுத்த கட்டத்தை எதிர்கொள்ள தயாராகு. இந்த சவால்கள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்க வந்தவை. உன் மனத்தில் வரும் எண்ணங்கள், சந்தேகங்கள் அனைத்தும் இயல்பானவை. சில நேரங்களில் நீ உன்னை வலியுறுத்தும் நினைவுகளை நினைக்கலாம். அவற்றை எதிர்க்காதே. அவை உன்னோடு சேர்ந்து உன்னை வலுவாக்கும். நீ அந்த நினைவுகளை மெதுவாக உன் உள்ளத்தில் பாருங்கள். அவை உன்னை மீண்டும் உறுதியாக நிறுத்தும். சிவன் உன்னை அழைக்கிறார் என்றால் அது நீ இன்னும் வளர்ச்சி பெறவிருக்கிறாய் என்பதற்கான அறிகுறி. உன் வாழ்க்கை இனிமேல் உன்னுடைய உழைப்பிற்கே சாதகமாக மாறும். நீ எதிர்கொள்ளும் மாற்றங்கள் உனக்கு நல்லதுதான் தரும். அதனால் பயப்படாதே, அமைதியுடன் முன்னேறு. உன் மனம் இப்போது கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறது. கடந்த காலத்தின் தவறுகள் உன்னோடு சேர்ந்து உன்னை ஒரு புதிய முறையில் உருவாக்குகின்றன. உன் வாழ்க்கை இனிமேல் ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்புகளால் நிறைந்து கொள்ளும். இந்த வாய்ப்புகளை நீ உறுதியாக எதிர்கொள். சிவன் உன் மனதை அமைதியாக வைத்துக் கொண்டிருக்கிறார். உன் உள்ளத்தில் வரும் அமைதி உனக்கு வெளியில் நடக்கும் நிகழ்வுகளை தெளிவாக பார்க்க உதவும். நீ எதிர்கொள்ளும் சவால்கள் உன்னை பயமுறுத்தாது. அவை உன்னோடு சேர்ந்து உன்னுடைய திறன்களை வெளிப்படுத்தும். உன் வாழ்க்கையில் இன்றிருந்து வரும் ஒவ்வொரு நல்ல மாற்றமும் உன்னை முன்னேற்றும். சில மாற்றங்கள் மெதுவாக வரும். சில மாற்றங்கள் திடீரென நிகழும். அவை எல்லா விதங்களிலும் உன்னோடு சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும். உன் உள்ளத்தில் ஏற்பட்ட புதிய உறுதி, நம்பிக்கை, அமைதி, all are signs that Shiva's energy is guiding you. உன் மனம் இனிமேல் குழப்பமின்றி தெளிவுடன் செயல்படும். உன் அனுபவங்கள் உன்னை பயமின்றி முன்னேற வைக்கும். இனிமேல் உன் வாழ்க்கை முழுவதும் சிவனின் அருளால் நிரம்பும். நீ எவ்வளவு சிரமப்பட்டாலும், எவ்வளவு தோல்வி சந்தித்தாலும் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. சிவன் உன்னோடு இருப்பதால் உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். உன் வாழ்க்கை இன்று முதல் புதிய அமைதியுடன் நிரம்பும். உன் மனம் தெளிவுடன் செயல்படும். உன் அனுபவங்கள் உன்னோடு சேர்ந்து உன்னை உருவாக்கும் கருவியாக மாறும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலும் உனக்கு புதிய அறிவையும் புதிய அனுபவங்களையும் தரும். இன்று உன் வாழ்க்கையில் நிகழும் மாற்றம் உன்னை முன்பை விட வலுவானதாக மாற்றும்.
கடந்த காலத்தில் நீங்கள் சந்தித்த ஒவ்வொரு சவாலும், தோல்வியும், வலியும் உன்னை இன்று உருவாக்கியது. உன் மனதில் ஏற்படும் சந்தேகம், குழப்பம் அனைத்தும் இயல்பானவை. அவை உன்னை தாங்கும் வலிமையை கற்றுக் கொடுக்கின்றன. உன் மனதில் உருவாகும் புதிய நம்பிக்கை உன்னை எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் தெளிவுடன் பார்க்க உதவும். சிவன் உனக்கு சொல்லும் முக்கியமான விஷயம், நீ தனியாக இல்லை. நீ எவ்வளவு பயப்படுகிறாய், எவ்வளவு சந்தேகம் கொண்டிருக்கிறாய் என்பதோ முக்கியமில்லை. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் உன்னை உருவாக்கும் கருவியாக இருக்கிறது. கடந்த காலத்தில் நீ சந்தித்த தடைகள் உன்னோடு சேர்ந்து உன்னை வலுவாக்கின. அவை இல்லாமல் இன்று நீ இவ்வளவு வலிமை வாய்ந்தவனாக முடியாது. உன் மனம் இப்போது முன்னேற ஆரம்பித்துள்ளது. நீ எதிர்கொள்ளும் சவால்கள் உன்னை உடைக்கல்ல, உன்னை உருவாக்கும் கருவியாகும். கடந்த காலத்தில் எவ்வளவு சிரமித்தாலும் நீ இன்று உன்னுடைய முயற்சிகளில் வெற்றியடையப் போகிறாய். உன் மனதில் உருவாகும் அமைதி உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை கண்டு அவற்றை முழுமையாக பயன்படுத்த உதவும். சிவன் உன்னோடு நேரடியாக பேசுகிறார் என்பதால் உன் வாழ்க்கை இனிமேல் பழைய மாதிரி இருக்காது. கடந்த காலத்தில் நீங்கள் கண்டுவிட்ட தோல்விகள் உன்னை கைவிட்டதில்லை. அவை உன்னோடு சேர்ந்து உன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புகளாக மாறியுள்ளன. இதை உணர்ந்தால் உன் மனம் இன்னும் வலிமை பெறும். நீ எப்போதும் தனியாக இல்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உன் வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு மாற்றமும் உன்னோடு சேர்ந்து உன்னை பாதுகாக்கும் கருவியாகும். சில நேரங்களில் நீங்கள் தாமதம் ஏற்படுவதாக நினைக்கலாம். ஆனால் அந்த தாமதம் உங்களுக்கே நல்லது தரும். காரணம், சில ஆசைகள் உன்னோடு சேர்ந்து உருவாக வலிமையாக தயாராக வேண்டும். உன் மனத்தில் வரும் சந்தேகங்கள், பயம் அனைத்தும் இயல்பானவை. அவை உன்னை உருவாக்கும் கருவியாக இருக்கின்றன. உன் மனம் இப்போது கற்றுக்கொள்ள ஆரம்பித்துள்ளது. கடந்த காலத்தின் தவறுகள் உன்னோடு சேர்ந்து உன்னை புதிய முறையில் உருவாக்குகின்றன. உன் வாழ்க்கையில் இனிமேல் ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்புகளால் நிறைந்து கொள்ளும். சிவன் உன்னோடு பேசுவதன் மூலம் நீ தனியாக இல்லை என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மாற்றமும் உனக்கு நல்லது தரும். சில மாற்றங்கள் மெதுவாக வரும். சில மாற்றங்கள் திடீரென நிகழும். அவை எல்லா விதங்களிலும் உன்னோடு சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் உனக்கு புதிய அறிவையும் புதிய அனுபவங்களையும் தரும். உன் மனம் இப்பொழுது புதிய உறுதியுடன் நிரம்பும். கடந்த காலம் உன்னோடு சேர்ந்து உன்னை உருவாக்கியது. இன்று உன் உள்ளத்தில் உருவாகும் அமைதி உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கையை ஒரு புதிய வழியில் நகர்த்தும். நீ எவ்வளவு சிரமப்பட்டாலும் உன்னுடைய முயற்சிகள் வெற்றியடையக்கூடியவை. உன் மனதில் உருவாகும் உறுதி உன்னோடு சேர்ந்து உன் பாதையில் நடந்து கொள்ளும். உன் வாழ்க்கையில் இன்றிருந்து வரும் ஒவ்வொரு நல்ல மாற்றமும் உன்னோடு சேர்ந்து உன்னுடைய சக்தியை வெளிப்படுத்தும். நீ கடந்த காலத்தில் அனுபவித்த வலிகள் உன்னை உருவாக்கின.
உன் உள்ளத்தில் உருவாகும் புதிய நம்பிக்கை உன்னோடு சேர்ந்து உன் முயற்சிகளை வெற்றியடையச் செய்யும். உன் மனம் இனிமேல் குழப்பமின்றி தெளிவுடன் செயல்படும். இந்த புதிய நிலை உனக்கு மேலும் உயர்வுகளை தரும். உன் வாழ்க்கையில் இன்று முதல் புதிய அமைதி தோன்றும். உன் மனம் தெளிவுடன் செயல்படும். உன் அனுபவங்கள் உன்னோடு சேர்ந்து உன்னை உருவாக்கும் கருவியாக மாறும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலும் உனக்கு புதிய அறிவையும் புதிய அனுபவங்களையும் தரும். சிவன் உன்னோடு இருக்கிறார் என்பதால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் வாழ்க்கை இனிமேல் பழைய மாதிரி இருக்காது. உன் மனம் இனிமேல் அமைதியுடன் நிரம்பும். உன் வாழ்க்கை முழுவதும் நல்ல மாற்றங்களால் நிரம்பும். உன் உள்ளம் இப்போது கற்றுக்கொள்ள ஆரம்பித்துள்ளது. கடந்த காலத்தின் தவறுகள் உன்னோடு சேர்ந்து உன்னை புதிய முறையில் உருவாக்குகின்றன. உன் வாழ்க்கையில் இனிமேல் ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்புகளால் நிறைந்து கொள்ளும். இதுதான் இன்று சிவன் உன்னை நேரடியாக அழைத்திருப்பதற்கான உண்மை. நீ இன்னும் வலிமை வாய்ந்தவனாய் வளர வேண்டும். உன் மனம் இனிமேல் குழப்பமின்றி தெளிவுடன் செயல்படும். உன் அனுபவங்கள் உன்னோடு சேர்ந்து உன்னை உருவாக்கும் கருவியாக மாறும். உன் உள்ளத்தில் உருவாகும் உறுதி, அமைதி, நம்பிக்கை, all these are signs of Shiva's direct guidance. உன் மனம் இனிமேல் குழப்பமின்றி செயல்படும். உன் அனுபவங்கள் உன்னோடு சேர்ந்து உன்னை உருவாக்கும் கருவியாக மாறும். நீ எப்பொழுதும் தனியாக இல்லை என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் உன்னோடு சேர்ந்து உன்னை பாதுகாக்கும் கருவியாகும். சில நேரங்களில் தாமதம் ஏற்படலாம். ஆனால் அந்த தாமதம் உனக்கு நல்லது தரும். இப்பொழுது உன் வாழ்க்கை முழுவதும் ஒரு புதிய அமைதியுடன், உறுதியுடன், நம்பிக்கையுடன் நிரம்பும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலும் உனக்கு புதிய அறிவையும் புதிய அனுபவங்களையும் தரும். உன் மனம் இப்போது முன்னேற ஆரம்பித்துள்ளது. சிவன் உன்னோடு நேரடியாக பேசுகிறார் என்பதால் உன் வாழ்க்கையில் இன்றைக்கு முதல் புதிய அத்தியாயம் ஆரம்பமாகும். இன்று சிவன் உன்னை அழைத்ததன் காரணம், அதை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நன்றி உங்களுக்கு இந்த செய்தியை கேட்டதற்கு. இனிய புதிய ஆண்டும் உங்கள் வாழ்க்கை முழுதும் சுபம், அமைதி, நம்பிக்கை மற்றும் வெற்றி நிரம்பியதாக இருக்க வாழ்த்துகிறேன். Thank you for வாட்சிங். நீங்கள் இன்று இந்த வீடியோவை பார்த்தீர்கள் என்றதற்கு நான் உங்களுக்கு மனமார்ந்த நன்றி கூறுகிறேன். இந்த காஸ்மிக் சிவா மெசேஜ் உங்களுக்கு துணையாகவும் உங்களின் உள்ளத்தில் அமைதியையும் நம்பிக்கையையும் உருவாக்கிவிட்டதாக என நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க மற்றும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அது மற்றவர்களுக்கும் இந்த அரிய அறிவுரையை கொண்டு செல்ல உதவும்.